Pradeep Ranganathan நடித்து அஸ்வத் மாரிமுத்து டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆகிருக்கிற டிராகன் படம் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஏன் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய ஆடியோ பிளாக். இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பிளாக் போஸ்ட் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். கதை கேட்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? பிரதீப் ரங்கநாதன் நடித்து வெளிவந்திருக்கிற டிராகன் படம் ஏன் ரொம்ப முக்கியமான படம்னு சொன்னேன்னா, படிக்கிறதுக்கு மட்டுமே நமக்கு கொடுக்குற காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்காமல் பொண்ணுங்க பின்னாடி சுற்றிட்டு காலேஜில் கலாட்டா பண்ணிவிட்டு படிப்பை முடித்ததும் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்க எல்லாத்துக்கும் அப்படி இருக்காதீங்கடா முண்டமே, படித்து முடித்து வெளியே வந்ததும் உங்களை காப்பாற்றிக்க உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பொட்டில் அரைஞ்ச மாதிரி சொல்லியிருக்க படம் தான் டிராகன். படம் ஆரம்பிக்கிறது என்னமோ 45 அரியர் வச்சுக்கிட்டு காலேஜில் அடிதடி ரகலை பண்ணிவிட்டு சுற்றிட்டு இருந்தாலும் ஹீரோ படிப்பை நம்பி இல்லாமல் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆளாக மாறுறான் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முதல் 40 நிமிஷம் போகுது. அதை பார்க்கும்போது கஷ்டப்பட்டு படித்து சரியான வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காண்டாக தான் செய்யும். மாங்கு மாங்குன்னு படித்து இன்னும் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுற எனக்கு கூட 1.5 லட்சம் சம்பளம் எல்லாம் வரலடா, என்னடா மனசாட்சி இல்லாமல் படத்தில் இப்படிலாம் காமிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் காண்டாகிற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் படம் சரியான ரூட்டில் போகுதுன்னு சொல்லலாம். இதில் கிட்டத்தட்ட வில்லன் கேரக்டர் மாதிரி காட்டுற காலேஜ் பிரின்சிபல் மிஷ்கின் ஹீரோ பண்ண மொள்ள மாதிரித்தனத்தை வெளியே சொல்லி அவனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கல. அதுக்கு பதிலாக நீ வேணாம்னு தூக்கி போட்டு போன டிகிரியை உண்மையாகவே படித்து முடிச்சிடு, எனக்கு அது போதும். அதுதான் ராப்பகலாக கஷ்டப்பட்டு படித்து முடிச்சுட்டு வெளியே வந்து வேலைக்காக கஷ்டப்படுற மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குற மரியாதை அப்படிங்கிறத அந்த கேரக்டர் வெளிப்படுத்துகிற அந்த இடம் மாசான இடம். உண்மையை சொல்லப்போனால் அவ்வளோ நேரம் ஹீரோ பிரதீப் ரங்கநாதனுக்கு பில்டப் சீனாக வந்த சீன்ஸை விட இந்த சீன் தான் உண்மையிலேயே பயங்கரமான மாஸ் சீன். அடுத்து படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி மிஷ்கின் இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிற கான்ட்ரிபியூட் அட்டகாசமானது. அந்த இடத்துல வேறு எந்த நடிகரையும் பொருத்தி இப்போ பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான நடிப்பு கொடுத்துருக்கிறார் Mysskin. Very commendable job. Okay, மறுபடியும் படத்துக்கு வருவோம். கிளியர் பண்ணாமல் போன அந்த 45 அரியரை ஒரே ஷாட்டில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இமாலய டாஸ்க்கை பிரின்சிபல் மிஷ்கின் ஹீரோ பிரதீப்புக்கு கொடுக்குறாரு. அதை ஃபஸ்ட்டு வேண்டா வெறுப்பாக பண்ண ஆரம்பிக்கிற பிரதீப் கொஞ்சம் கொஞ்சமாக இது மட்டும்தான் நமக்கு இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக அவர் போடுற உழைப்பு, காட்டுற டெடிக்கேஷன் ரொம்ப பிரமாதம்.
ஹீரோ பிரதீப் மறுபடியும் காலேஜுக்கு போனதும் மிஷ்கின் அவருடைய தோளில் கை போட்டு கூட்டி வரும்போது ஒரு டைலாக் சொல்லுவார். உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குடா, ஒரு டைம் மிஷின் கிடைக்காதா, மறுபடியும் காலேஜுக்கு போய் படிக்க மாட்டோமா, அப்படியெல்லாம் எனக்கு அடிக்கடி தோணும். ஆனால் உனக்கு பாரு, டைம் மிஷின் எல்லாம் எதுவுமே இல்லாமல் மறுபடியும் காலேஜில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதனால் உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஆக்சுவலாக எனக்கும் அந்த கேரக்டரை பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக தான் இருந்துச்சு. ஏன்னா இன்ஜினியரிங் படிக்கும்போது படிக்கிறது மட்டுமே ஒரே வேலையாக இருந்த எனக்கு அந்த வேலையை ஒழுங்காக செய்யக்கூடிய புத்தியும் பொறுப்பும் அப்போ இல்லை. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் அப்போ படித்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் இப்போது வேலைக்காக திரும்ப படிக்கிறேன். ஆனால் படிக்கிற காலத்தில் இந்த சப்ஜெக்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியலை, அதுக்கு சரியான கைடன்ஸ் எனக்கு இல்லை, அல்லது என்னை சரியாக கைட் பண்ணக்கூடிய ஆட்களை நான் தேடலை. ஸோ நானே எல்லாத்தையும் தேடி தேடி வேலையும் பார்த்துக்கிட்டு சைடில் என்னுடைய டொமைன் நாலேஜும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கேன். அடிக்கடி எனக்கு தோணும், படிக்கிறது மட்டுமே வேலையாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், எவ்வளோ கற்றுக்கலாம், எவ்வளோ படிக்கலாம் அப்படின்னு அப்பப்போ தோணும். அதே டைலாக் அந்த படத்தில் வரும்போது அந்த பிரதீப் கேரக்டரை பார்த்து எனக்கும் உண்மையிலேயே பொறாமையாக தான் இருந்துச்சு. சரி, மறுபடியும் படத்துக்கு வருவோம். பிரதீப் ராப்பகலாக படித்து எக்ஸாம் எழுதும்போது இவன் ஹீரோடா எப்படியும் ஜெயிச்சிருவான் அப்படின்னு நினைக்கும்போது ப்ரீ கிளைமேக்ஸ்லையும் கிளைமேக்ஸ்லையும் கொடுக்குற ட்விஸ்ட் எல்லாம் அறம் மட்டுமே ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்குது. இந்த 2K kids அப்படின்னு அழைக்கப்படுற ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிரதீப் ரங்கநாதன் ஆரம்பகால விஜய் மாதிரியோ அஜித் மாதிரியோ தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் 2K கிட்ஸுக்கு மண்டையில் உரைக்கிற மாதிரி இப்படி ஒரு கதையையும் இப்படி ஒரு கருத்தையும் சொன்னதுக்காக இந்த படத்தை எவ்வளோ வேணால் பாராட்டலாம். இப்படி கருத்து சொல்கிறதால இந்த படம் போராக இருக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். கடைசி சீன் வரைக்கும் நம்மளை எப்படியாவது சிரிக்க வச்சிடுறாங்க. அவ்வளவு என்டர்டெய்னிங்காக இருக்குது. பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஆல்ரவுண்டர் ரேஞ்சுக்கு படத்தில் இறங்கி கலக்கியிருக்கிறாரு. கண்டிப்பாக தேட்டரில் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். லவ் டுடே படத்தில் கூட 18+ மாதிரி சில சீன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் சிரிக்க சிரிக்க பார்த்துட்டு கிளைமேக்ஸில் கண் கலங்கி கைதட்டிட்டு வெளியே வரலாம். படத்தை தேட்டரில் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். ஏன்னா அங்கே கிடைக்கிற வைப் கண்டிப்பாக ஓடிடியில் வீட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு சத்தியமாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். Thank you.